இந்த தூத்துக்குடி என்பது இதே வட்டாரத்தில் இதே மாவட்டத்தில் தான் நானும் பிறந்தேன். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவில்பட்டியில் பிறந்தவன் நான், கோவில்பட்டியில் படித்தவன் நான், பள்ளி கல்வியை அங்கேதான் படித்தேன். எனவே இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் கலந்து கொள்வது என்பது என்னுடைய தாய் வீட்டுக்கு வந்திருப்பதை போன்ற ஒரு மகிழ்ச்சியை எனக்கு தருகின்றது. இந்த தூத்துக்குடி மாவட்டம் என்பது நெல்லை மாவட்டத்திலிருந்து பிரியும் போது நான் 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது மாவட்ட ஆட்சியராக இருந்தவர், முதல் தூத்துக்குடியில் முதல் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் ரே ஆறுமுகம் அவர்கள். அவர்தான் தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சியராக இருந்து கோவில்பட்டிக்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக பணியாற்றிய முதல் ஆட்சியர் என்கின்ற தகுதியை பெற்றவர் ரே ஆறுமுகம் அவர்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு இளம் பகவத் அவர்கள் தூத்துக்குடிக்கு ஏற்பட்ட ஏற்ற ஒரு கம்பீரமான பெயர் என்று சொன்னால் இளம் பகவத் என்பது. பகவத் சிங் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. வரலாற்றில் இந்திய நாடாளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசிவிட்டு நான் என்ன காரணத்துக்காக வெடிகுண்டு வீசினேன் என்பதையும் உரக்கச் சொல்லி தூக்கு மேடைக்கு போகின்ற நேரத்தில் கூட புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்த ஒரு மாவீரன் என்று சொன்னால் அது பகத்சிங். அவரை தூக்கு மேடைக்கு அழைத்து செல்வதற்கு காவலர்கள் வந்து நிற்கும் போது, எனக்கு 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள், நான் ஒரு போராட்டக்காரனை நான் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி தன் கையில் இருந்த அரசும் புரட்சியும் என்கின்ற லெனின் புத்தகத்தை எடுத்து காட்டிய ஒரு மாவீரன் தான் பகத்சிங். அப்படிப்பட்ட ஒரு பெயரை கொண்ட ஒரு மாவட்ட ஆட்சியர் உங்களுடைய மாவட்டத்துக்கு கிடைத்திருப்பது என்பது உங்களுடைய என்று சொல்ல முடியாது, நம்முடைய மாவட்டத்துக்கு கிடைத்திருப்பது என்பது மிகப்பெரிய பெருமைக்குரிய செயலாகும். இந்த தூத்துக்குடி என்ன தலைப்பில் பேசலாம் என்று சொன்னபோது நான் தூத்துக்குடியின் கதை என்று சொன்னேன். ஏனென்றால் தூத்துக்குடி என்பது ஒரு சாதாரண நகரம் அல்ல, இதுதான் உலகம். இந்த உலகத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், டச்சுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், போர்ச்சுகீசியர்கள் வந்திருக்கிறார்கள், பிரிட்டிஷ் ஆட்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தங்களுக்கு இந்த ஊர் வேண்டும் என்பதற்காக சொந்தம் கொண்டாடிய ஒரு மண் இருக்குமானால் அதுதான் தூத்துக்குடி.
கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒரு 30 மீனவர் கிராமங்களாக இருந்த ஒரு பகுதி. இன்றைக்கு இருக்கின்ற தூத்துக்குடி நகரை போல அன்றைக்கு நகர் இல்லை. இந்த நகரம், இந்த கடற்கரை பரப்பு எப்படி இருந்தது என்பதை வெளிநாட்டை சேர்ந்த பயணிகள் எழுதியிருக்கிறார்கள். ஒரு முயல் குட்டி எப்படி படுத்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த தூத்துக்குடி நகர் இருக்கிறது என்று ஒரு பயணி எழுதியிருக்கிறார். இன்னொருவர் ஒரு குதிரையின் லாடம் எப்படி இருக்குமோ அதை போல தூத்துக்குடி இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். இந்த ஊர் இவ்வளவு அழகான ஊர், உலகத்தில் இப்படி ஒரு ஊர் இருக்க முடியாது என்று 1631 ஒரு பயணி எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த காலத்திலேயே மிகவும் அழகான ஊராக, ஒரு அழகான கிராமமாக, ஒரு கடற்கரை பிரதேசமாக, ஒரு கடலினுடைய அளவை, பண்பாட்டை, நாகரிகத்தை எடுத்து காட்டுகின்ற ஒரு நகராக இந்த தூத்துக்குடி பகுதி அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த தூத்துக்குடியை கைப்பற்றுவதற்கு பல பேரும் போட்டியிட்டு இருக்கிறார்கள். முதலில் டச்சுக்காரர்கள் இந்த தூத்துக்குடியை கைப்பற்றினார்கள். அவர்கள்தான் இந்த பரதவர்களை வைத்து மீன் வியாபாரங்களையும் முத்து குளித்தல் போன்ற தொழில்களையும் நடத்தினார்கள். டச்சுக்காரர்களிடமிருந்து போர்ச்சுகீசியர்கள் தங்களுடைய ஆதிக்கத்துக்கு இந்த நகரத்தை கைப்பற்ற வந்தார்கள். அவர்களிடமிருந்து நாயக்க மன்னர்கள் பிடித்தார்கள். அவர்களிடமிருந்து பிரிட்டிஷார் பிடித்தார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற இந்த ஊரை நிர்மாணித்தவர் என்று சொன்னால், இந்த ஊரில் அந்த காலத்தில் இன்றைக்கு மேயர் இருப்பதை போல அந்த காலத்தில் நகர தந்தையாக இருந்தவர் குரூஸ் பர்னாந்த் என்பவர். அந்த குரூஸ் பர்னாந்து தான் இந்த நகரம் ஒரு கிராமமாக இருக்கின்ற தூத்துக்குடி என்கின்ற நகரம் ஒரு நகரமாக மாறுவதற்கு அடிக்கட்டமைப்பு வசதிகள் என்று சொல்லப்படுகின்ற சாலை வசதி, மீன் மார்க்கெட், மயானம் போன்ற பகுதிகளை உருவாக்கியவர் அந்த குரூஸ் பர்னாந்த். அந்த குரூஸ் பர்னாந்துக்கு உதவி செய்தவர் யார் என்று சொன்னால், உங்களுக்கு அவருடைய பெயரை சொன்னால் தெரியும். அந்த காலத்தில் மிக பிரபலமான கலெக்டராக இருந்த ஆஷ் தான் இந்த தூத்துக்குடியை உருவாக்கியவர். ஆஷ் கலெக்டராக இருக்கும்போதுதான் இந்த தூத்துக்குடி என்கின்ற நகரம் உருவாக்கப்பட்டது. ஆனால் வரலாற்றில் நமக்கு ஆஷ் மீதான விமர்சனங்கள் எத்தனையோ இருந்தாலும் ஒரு உள்கட்டமைப்பு வசதியை இந்த ஊருக்கு உருவாக்குவதற்கு மிக அடித்தளமிட்டவர் ஆஷ் தான். அந்த காலத்தில் கோயில், இன்றைக்கு திருச்செந்தூர் கோயிலில் இருக்கின்ற பணங்களை வைத்து தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையையும் தூத்துக்குடி மதுரை சாலையையும் உருவாக்குவதற்கு அன்றைய கலெக்டர் போட்ட உத்தரவு காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய உள்கட்டமைப்பு வசதிகள் வந்தது. அதே 1906ஆம் ஆண்டு இதே திருநெல்வேலியில் கோரல் மில் என்கின்ற தொழிலாளர் போராட்டத்தில் எதிரான ஒரு நிலைப்பாட்டை வஉசி போன்ற சுதந்திர போராட்ட தலைவர்களுக்கு எதிராக எடுத்தார். எடுத்ததின் காரணமாக அன்றைக்கு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் போராடிய மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தவும் உத்தரவிட்டவரும் அதே ஆஷ்தான். அந்த போராட்டத்தின் காரணமாக வஉசி அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள் இந்த நாள். ஏனென்றால் சுப்பிரமணிய சிவா பிறந்த நாள் இந்த நாள். இதே அக்டோபர் 4ஆம் தேதி தான் சுப்பிரமணிய சிவா பிறந்தார். வத்தலக்குண்டில் பிறந்திருந்தாலும் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்து திருவனந்தபுரத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டு கேரள பகுதிகளிலிருந்து திருநெல்வேலியை, கன்னியாகுமரி திருநெல்வேலியை தாண்டி தூத்துக்குடி வரை நடந்தே வந்து இங்கே வ.உ. சிதம்பரனார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தியாகியை சந்தித்து தமிழ்நாட்டின் வீரத்தின் அடையாளமாக, சுதந்திர போராட்டத்தின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக வளர்ந்த இரண்டு மனிதர்கள் என்று சொன்னால் அது கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரும் மரியாதைக்குரிய சுப்பிரமணிய சிவா அவர்களும் தான். சுப்பிரமணிய சிவாவையும் வஉசி அவர்களையும் அவர்கள் நடத்திய சுதந்திர போராட்டத்துக்காக அன்றைய கலெக்டர் அவர்கள் அழைத்து விசாரணை நடத்தினார். விசாரணை நடத்திவிட்டு கலெக்டர் சொன்ன ஒரே ஒரு உத்தரவு, வஉசி நீங்கள் மும்பை, அன்றைக்கு பம்பாய்க்கு நீங்கள் சென்று விடுங்கள், இந்த தூத்துக்குடியில் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நான் உங்களை கைது செய்ய வேண்டிய வரும் என்று சொன்னபோது, நான் பம்பாய்க்கு செல்ல மாட்டேன், தூத்துக்குடியில் தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்து 75% நாம் வெள்ளைக்காரர்கள் இங்கே தருகின்ற பொருள்களை நாம் வாங்காமல் இருந்தால் அவர்கள் 75% வெள்ளைக்காரர்கள் அவர்களுடைய ஊருக்கு நாடு கடத்தப்படுவார்கள். நாம் இந்த நீதிமன்றங்களை புறக்கணித்தால் வெள்ளைக்கார நீதிபதிகள் அனைவரும் அவர்களுடைய நாட்டுக்கு போய்விடுவார்கள். எனவே நான் பம்பாய்க்கு செல்ல மாட்டேன், இங்கே இருக்கின்ற வெள்ளையர்கள் அனைவரையும் விரட்ட வேண்டும் என்று அதே கலெக்டர் ஆபீஸ் வாசலில் நின்று சொன்னவர்தான் வஉசி. அவர்தான். அதனால் தான் 40 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவருக்கு சிறை தண்டனை விதிப்பதற்காக சொல்லப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு சிவன் சிலையை கலெக்டர் அலுவலகத்தை நோக்கி எடுத்து வந்தார். அந்த சிவன் தலை என்பது ஒரு சிவன் தன்னுடைய காலின் கீழ் இருந்து ஒரு உருவத்தை, ஒரு குழந்தையை மிதிப்பது போல அந்த காட்சி என்பது இருக்கும். அந்த காட்சியை அவர்கள் சிவன் வெள்ளைக்காரன் அல்லது பிரிட்டிஷ்காரனுடைய தலையை மிதிக்க சொல்கிறார், அதனுடைய சிம்பாலிக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு பொம்மையை இவர்கள் எடுத்து வந்து அதை நம்மிடமே காட்டுகிறார்கள் என்கின்ற அளவுக்கு அவரை ஒரு இட்டுக்கட்டி அந்த ஒரு குற்றத்தை என்ன குற்றச்சாட்டு என்று புனைவது என்று தெரியாமல் புனைந்து அப்படிப்பட்ட ஒரு தண்டனை விதிக்கப்பட்டது. அதுதான் 40 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும் என்கின்ற தண்டனை. அந்த காலத்தில் ஜீவாந்திர தண்டனை என்று இதற்கு பெயர். அந்த ஜீவாந்திர தண்டனையை பெற்று ஒரு மனிதனுக்கு ஒரு ஆயுள் தான் உண்டு, எனக்கு 2 ஆயுளுக்கு தண்டனை விதிக்கக்கூடிய அளவுக்கு அரக்க குணம் படைத்ததாக இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கிறது என்று சொல்லி சிறையில் இருந்தபடியே தன்னுடைய போராட்டத்தையும் நடத்தி ஒரு மிகப்பெரிய மாவீரராக வளர்ந்தவர்தான் இந்த ஊரை சேர்ந்த கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார் அவர்கள். அந்த சிதம்பரனார் அவர்கள் தன்னுடைய மரணப்படுக்கையில் இருந்தபோது என்னுடைய உடலை இன்றைய தூத்துக்குடியில் இருக்கின்ற அன்றைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகத்தில் கொண்டு போய் விடுங்கள், என்னை கொண்டு போய் அங்கே படுக்க வையுங்கள் என்று சொல்லிவிட்டு வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் என்ற பாட்டலோடு அவர் தன்னுடைய மரணத்தை தழுவினார். அப்படி வஉசி அவர்களை அந்த காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகத்துக்கு கொண்டு போய் படுக்க வைத்தவர், அவரை தூக்கி கொண்டு போய் படுக்க வைத்தவர் ரோஸ்டிக் என்கின்ற ஒரு பத்திரிகையாளர். அந்த பத்திரிகையாளர் யார் என்று சொன்னால் அவருடைய பையன்தான் தமிழ் சினிமாவை 20-30 ஆண்டுகள் கலக்கி இன்றும் மறக்க முடியாத மனிதராக இருக்கின்ற சந்திரபாபு. சந்திரபாபுனுடைய அப்பா ரோஸ்டிக் தான் வஉசியை கொண்டு போய் காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகத்தில் படுக்க வைத்தவர். வஉசி மறைந்ததற்கு பிறகு இதே சுதந்திர தாகம் இந்த தூத்துக்குடி மண்ணில் மறைந்து விடக்கூடாது என்பதற்காக சுதந்திர தீபம் என்கின்ற ஒரு பத்திரிகையையும் காலச்சக்கரம் என்கின்ற பத்திரிகையையும் நடத்தியவர் அவர்தான். அந்த இரண்டு பத்திரிகைகளும் தூத்துக்குடியில் தடை செய்யப்பட்டு அவரும் நாடு கடத்தப்பட்டார். அவர் நாடு கடத்தப்பட்டு அவர் இலங்கையில் இருந்தார். இலங்கையில் இருந்தபோது பிறந்தவர் தான் சந்திரபாபு. நான் இவ்வளவு துன்பப்படுகிறேன், என்னுடைய பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் தான் பிறந்த சந்திரபாபுவை யாரிடம் ஒப்படைத்தார் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜரிடம்தான் சந்திரபாபுவை ஒப்படைத்தார். அதேபோல் சத்தியமூர்த்தியும் சிறைக்கு போனார். சிறைக்கு போவதற்கு முன்பால் தன்னுடைய மகள் லட்சுமியையும் பெருந்தலைவர் காமராஜரிடம்தான் ஒப்படைத்தார். காமராஜரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான் சந்திரபாபுவும் சத்தியமூர்த்தியினுடைய மகளும். தமிழ் சினிமாவில் தூத்துக்குடிக்கே இருக்கின்ற ஒரு வீரத்தை வெளிப்படுத்திய முதலும் கடைசியுமான ஒரு மனிதர் என்று சொன்னால் அது சந்திரபாபு தான். எம்ஜிஆர் கோலோச்சிய காலத்தில் மிஸ்டர் ராமச்சந்திரன் என்கின்ற சொல்லக்கூடிய துணிச்சல் சந்திரபாபுக்கு மட்டும்தான் அந்த காலத்தில் இருந்தது. இந்த தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகர் யார் என்று கேட்டபோது நானும் சிவாஜியும் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் சந்திரபாபுக்கு தான் இருந்தது. எம்ஜிஆர் பெயரை விட்டுவிட்டு சிவாஜி பெயரை மட்டும் சொன்னார். இன்னொன்னும் சொன்னார், யார் தன்னிடம் வந்து கால் ஷீட் கேட்டாலும் சிவாஜி எவ்வளவு சம்பளம் வாங்குகிறாரோ அவரை விட எனக்கு ஒரு ரூபாய் கூடுதலாக வர வேண்டும் என்று சொன்னவரும் சந்திரபாபு தான். இப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு நடிகர் சந்திரபாபு அவர்கள். அவருடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக அவருடைய நடிக வாழ்க்கை என்பதும் மறைந்து போனது. அது தமிழ் சினிமாவுக்கே ஏற்பட்ட மிகப்பெரிய துரதிருஷ்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சந்திரபாபுவுக்கும் தொடர்பு இருந்தது. ராம அரங்கண்ணல் அவர்கள் சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிட்ட போது சந்திரபாபு வந்து வாக்கு கேட்டார். அப்போது எல்லாராலும் மன்னிக்கத்தக்க மிக உயர்ந்த மாபெரும் மனிதர் என்று பேரறிஞர் அண்ணாவை பாராட்டியவர் சந்திரபாபு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை தந்த இந்த தூத்துக்குடியில் அரசியல் அடையாளமாக இருந்தவர் KVK சாமி என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய மனிதர். இன்றைக்கு நாம் இப்பொழுது இப்படி ஒரு புத்தக கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். 1940களில் தந்தை பெரியார் அவர்களுடைய மனைவி நாகம்மாள் பெயரில் முதன் முதலாக தூத்துக்குடியில் வாசக சாலை என்கின்ற அமைப்பை, ஒரு படிப்பகத்தை திறந்தவர்கள் அன்றைக்கு KVK சாமியும் அவரோடு இருந்த தோழர்களும். அந்த வாசக சாலையை திறந்து வைப்பதற்கு தந்தை பெரியாரும் வந்திருந்தார். அதன் பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்களும் இங்கே வந்திருந்தார். திராவிட இயக்கத்தில் மிக முக்கியமான மாநாடு என்று சொல்லத்தக்க 1948 திராவிடர் கழக 18வது மாநாட்டில் 18 குதிரைகள், 18 சைக்கிள்கள், 18 கலை குழுக்கள், 18 ஆளுமைகள் என்று அனைவரையும் 18 18ஆக கொண்டு வந்து நிறுத்தி மிகப்பெரிய மாநாட்டை திராவிடர் கழகத்துக்காக இந்த தூத்துக்குடி மாநகரில் நடத்தி காட்டியவர் அன்றைக்கு இருந்த KVK சாமி அவர்கள். அந்த மாநாட்டை பார்த்துவிட்டு தான் தந்தை பெரியார் சொன்னார், திராவிட நாடு அமைந்தால் அதனுடைய கவர்னராக இருக்க தகுதி பெற்றவர் KVK சாமி என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த அந்த மனிதர் திராவிட இயக்கத்தில் மிகப்பெரிய போராட்டம் என்று சொல்லப்படுகின்ற மும்முனை போராட்டத்தில் ஒரு முனையில் கள்ளக்குடியில் தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தார் என்று சொன்னால், அதே காலகட்டத்தில் அன்றைய பிரதமர் நேருவுக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் தூத்துக்குடியில் 4 பேர், உச்சி மாகாளி என்கின்ற 22 வயது இளைஞனும், கணபதி என்கின்ற 20 வயது இளைஞரும், சீனிவாசன் என்கின்ற ஒருவரும், மந்திரம் என்கின்ற 50 வயதை தாண்டிய 4 பேர் துப்பாக்கி சூட்டால் கொல்லப்பட்ட தியாக பூமிதான் இந்த தூத்துக்குடி. அந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டமாக தூத்துக்குடியை தமிழ்நாட்டுக்கே அடையாளப்படுத்தியது. ஏனென்றால் மிகப்பெரிய தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்தாலும் துப்பாக்கிச் சூடு நடந்தது என்பது தூத்துக்குடியில் தான். அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பங்களிப்பை செய்த KVK சாமி 3வது ஆண்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் அவரை மாட்டி அவர் இதே மண்ணில் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை செய்யப்பட்ட அன்று அவருடைய தந்தையாரை பேரறிஞர் அண்ணா பார்க்க வந்தார். தந்தை பேரறிஞர் அண்ணாவிடம் KVK சாமியினுடைய அப்பா சொன்னார், என் மகனுக்கு நான் திருமணம் நடத்தி வைக்கலாம் என்று இருந்தேன்.
அதற்குள் அவன் மரணப்படுக்கையை தழுவிவிட்டான். எனக்கு மகன் இல்லையே என்கின்ற வருத்தத்தில் நான் சாகப் போகிறேன் என்று சொன்னபோது பேரறிஞர் அண்ணா சொன்னார், என்னை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் மகனாக இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் பார்த்தால் பேரறிஞர் அண்ணாவின் தந்தை வாழ்ந்த மண் தான் இந்த தூத்துக்குடி மண். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த மண்ணில் எத்தனையோ வரலாற்று சான்றுகளும் வரலாற்றின் பெருமை கொண்ட மனிதர்களும் வரலாற்றை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளும், இன்னும் சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வளத்துக்கும் நலத்துக்கும் தொழில்துறையின் சார்பில், கல்வித்துறையின் சார்பில், உள்கட்டமைப்பு வசதிகளின் சார்பில் எத்தனையோ மனிதர்கள் தொண்டாற்றினார்கள். அதனால்தான் இந்த மண் என்பது அனைவராலும் போற்றத்தக்க மிகப்பெரிய பாராட்டத்தக்க ஒரு வளம் நிறைந்த மண்ணாக தூத்துக்குடி மண் என்பது 600 ஆண்டுகளாக இருந்திருக்கிறது. இப்போது நாம் வளர்க்கிறோம் என்பதை விட அது தொடங்கிய காலத்திலிருந்தே மிகப்பெரிய வளம் கொண்ட மண்ணாக இருந்திருக்கிறது. அதனால் தான் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், நாயக்க மன்னர்கள் அனைவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு அவர்கள் அனைவரையும் தாங்கள் தூத்துக்குடியை ஆள வேண்டும், இந்த பகுதியை நம்முடைய பகுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிட்டு பல்வேறு முறைகளில் நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்து வளப்படுத்திய மண்ணை தான் நான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் 400 ஆண்டுகளுக்கு முன்பு 10,000 பேர் வாழ்ந்த ஊர் இன்றைக்கு ஒரு மாநகராட்சி அடிப்படையில் பார்த்தால் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கின்ற மிகப்பெரிய பகுதியாக வாழ்ந்திருக்கிறது. நான் சொன்னேன், பரதவர்கள் இந்த மண்ணை காப்பதற்காக போராடினார்கள். சில காலத்தில் இஸ்லாமியர்களும் இந்த மண்ணை காப்பதற்காக போராடினார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியில் வஉசி போன்றவர்கள் போராடினார்கள். அவருக்கு பின்னால் எத்தனையோ மனிதர்கள் போராடினார்கள். இவை அனைத்துமே இந்த மண்ணை காப்பதற்காக நடந்த போராட்டங்கள். அந்த மண்ணை காக்க நடந்த போராட்டங்களின் தொடர்ச்சிதான் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக 13 உயிர்கள் பலியிட்ட ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்பதும், இந்த தூத்துக்குடி மண் என்பது அந்த காலம் முதல் இந்த காலம் வரை தீரர்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி எப்போதும் இருந்திருக்கின்றது. எனவே இந்த தூத்துக்குடி மண்ணை காப்பது என்பது இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்கள் அனைவரினுடைய மிகப்பெரிய இலக்காகவும் லட்சியமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆதிக்க ஜாதிக்கும் ஆதிக்க வர்க்கத்துக்கும் ஆதிக்க ஜாதிக்கும் ஒரு பிரச்சனை வருமானால் ஆதிக்க ஜாதியின் பக்கம் நாம் நிற்கலாம், அது ஒரு அறம். ஆதிக்க ஜாதிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு பிரச்சனை வருமானால் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பது ஒரு அறம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் பிரச்சனை வருமானால் பெண்கள் பக்கம் நிற்பது ஒரு அறம். பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரச்சனை வருமானால் மாற்றுத்திறனாளிகள் பக்கம் நிற்பது ஒரு அறம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூன்றாம் பாலினத்தவருக்கும் ஒரு பிரச்சனை வருமானால் மூன்றாம் பாலினத்தவர் பக்கம் நிற்பது ஒரு அறம். மூன்றாம் பாலினத்தவருக்கும் விலங்குகளுக்கும் பிரச்சனை வருமானால், மற்ற உயிரினங்களுக்கும் பிரச்சனை வருமானால் அந்த விலங்குகளை காப்பது ஒரு அறம். விலங்குகளுக்கும் இந்த செடி கொடி மரங்களுக்கும் பிரச்சனை வருமானால் செடி கொடி மரங்களை காப்பது ஒரு அறம். செடி கொடி மரங்களை காப்பதற்கும் அதற்கும் இந்த மண்ணுக்கும் பிரச்சனை வருமானால் இந்த மண்ணை காப்பது ஒரு அறம். அந்த மண்ணை காக்கின்ற போராட்டம் அந்த காலத்திலிருந்து 600 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் என்ற ஒரு பகுதி இந்த தூத்துக்குடி பகுதி. எனவேதான் இன்றைக்கு இந்த மண்ணை காப்பதற்காகத்தான் நெய்தல் என்று நீங்கள் பெயர் சூட்டியிருக்கிறீர்கள். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், கடலை காப்பது என்பது இந்த மக்களை காப்பது, இந்த மண்ணை காப்பது. அதன் மூலியமாக நாம் நம்முடைய இயற்கை வளத்தையும் இயற்கை நலத்தையும் காட்டு மண்ணையும் மக்களையும் காப்பதற்கான அறிவு சக்தியாக செயல்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற இந்த புத்தக கண்காட்சி என்பது 5 ஆண்டுகளை கடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இது கால்டுவெல் உலவிய பூமி, இது ஜியு போப் நடமாடிய மண். இந்த மண்ணில் அத்தகைய மாபெரும் அறிவு சக்திகளை உருவாக்குவதற்கு இது போன்ற புத்தக சந்தைகள் பயன்பட வேண்டும். புத்தகங்களை வீட்டில் புத்தக சந்தைகளுக்கு உருவாக்குவதற்கு இணையான ஒரு பணி என்பது வீடுகள் தோறும் புத்தகச்சாலை உருவாக வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு, நனவாக்குவதற்கு உங்கள் அனைவரையும் தூண்டுகின்ற இந்த புத்தக கண்காட்சியில் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.